அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் பயிற்சி விடைகளில் இயல் 4 முளைப்பாரி பாடத்திற்குண்டான விடைகள் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மொத்த ஓசையுடைய சொற்களை கண்டறிந்து எழுதவும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு தடவை மாணவர்களை வாசிக்க சொன்னாலே அதற்குண்டான விடைகளை சொல்லிடுவாங்க, ஈஸியாக எழுதிடுவாங்க. அடுத்து வந்து பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வழக்காக மாற்றுதல். மாணவர்களே கேட்டால் ஓரளவு சொல்லிடுவாங்க. ஸோ சரியாக சொல்கிறத நம்ம அதை எழுத சொல்லிடலாம். தவறாக சொல்கிற பட்சத்தில் மாணவர்களை வந்து சரியான எழுத்து வழக்கு சொற்களை சொல்லி அதை வந்து நம்ம என்ன பண்ண சொல்லலாம், அந்த இடத்தில் எழுத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருப்பும் அதை பத்தியில் உள்ள பேச்சு வழக்கு சொல்லி எழுத்து வழக்காக மாற்றி எழுதுங்கன்னா அதை ஒரு முறைக்கு இரண்டு முறை மாணவர்கள் வாசித்தாலே அந்த பேச்சு வழக்கு சொற்களை வந்து எழுத்து வழக்காக மாற்றி சொல்லிடுவாங்க. சொல்லாத பட்சத்தில் நம்ம வந்து அதை சிறு சிறு திருத்தங்கள் செய்து அதை வந்து நன்றாக எழுத சொல்லலாம். அடுத்து இந்த பத்தியை படிக்கணும். இந்த பத்தியை படிச்சுட்டு கீழே கேட்கக்கூடிய கேள்விகளுக்கான விடைகள் எழுதணும். சரிங்க. எதற்காக திருவிழா எடுப்பார்கள்னா மழை பெறுவதற்கு. களா எடுத்து வந்த பயிர் தட்டை பயிர். மாடுகள் இருக்கும் இடம் மாட்டு தொழுவம்னு சொல்லுவோம். மலை திருவிழா வந்து முளைப்பாரி. அடுத்து மண் தொட்டியில் செடிகள் வளர்க்கலாம். மாணவர்கள் வந்து அவங்களை விருப்பம் போல் ஏதாவது ஒரு வாக்கியம் எழுதி கொள்ளட்டும். இங்கே அந்த பாட்டை பார்த்து கேட்ட கேள்விக்கு உண்டான அந்த வரிகளை தேடி பிடிச்சி எழுதினாவே போதுமானது. அதனால் ஈஸியாக அவங்களே எழுதிடுவாங்க. அடுத்து 1 என்ற எண்ணை கொண்டுள்ள வரிகள். அடுத்து வந்து ஆடு மாடு ஆகியவற்றை குறிக்குது. எல்லாமே பாடல் வந்து நேரடியாக அப்படியே பார்த்து எழுதுறதுனால குழந்தைகள் வந்து ஈஸியாக தேடி பிடிச்சி எழுதிடுவாங்க. அதற்கடுத்தபடியாக குதித்து குதித்து குதிரை வந்தது அப்படின்னு சொல்லி எழுதுகிறோம். அதற்கடுத்தபடியாக அந்த உலகத்தினுடைய வேறு வேறு பெயர்கள், பூமிக்கு அதாவது சூரியன் வேறு பெயர்கள், அடுத்து வந்து புத்தகத்தினுடைய வேறு பெயர்கள், இரண்டு பெயர்கள். அது வந்து எதை வேணாலும் எழுதிக்கலாம். மேலே எது வேணாலும் எழுதிக்கலாம், கீழே எது வேணாலும் எழுதிக்கலாம். அதே போல் கடலுக்கு வேறு பெயர்கள். அந்த வாக்கியத்தை எழுதினாலே போதுமானது. அதற்கப்புறம் மதி, நிலவுக்கு வேறு பெயர்கள். ஃபஸ்ட்டு வந்து வானில் மதி எழுதிக்கலாம். அடுத்து வந்து முழு நிலவு, நிலவாக காட்சி எழுத்து, நில அப்படின்னு வரும், பின்னாடி வாகன்னு வரனால. அடுத்து வந்து திங்கள், அதுக்கடுத்து சந்திரன், அதுக்கடுத்து மதின்னு தான் வரும். ஏன்னா மதியை போல், மதியை போல் வேறு எதுவுமே அந்த இடத்துல வாக்கியங்கள் வராது. அந்த நிலவுக்கு உண்டான வேறு பெயர்களை அந்த பின்னாடி வருகின்ற வாக்கியத்தை பொறுத்து நம்ம அந்த வார்த்தையை எழுத வேண்டும். அடுத்து இந்த அட்டவணையில் உள்ள சொற்களை முதல்ல வட்டமிடணும். ஒரே நேரத்தில் சொற்கள் வட்டமிட்டிருக்கிறது எல்லாமே வந்து ஒரு பொருளை குறிக்கக்கூடிய சொற்களாகும். அதை வைத்து இங்கே நம்ம வாக்கியங்கள் எழுத வேண்டும். அப்போ மகிழ்ச்சினா ஆனந்தம், களிப்பு, இதை இரண்டு வாக்கியங்களை மாணவர்கள் எழுத சொல்லலாம். சூரியன்னா கதிரவன் மற்றும் பரி, இதை வைத்து இரண்டு வாக்கியங்கள் சூரியனை வச்சு எழுதிட்டு கதிரவன் பரின்னு போட்ட வேண்டியது, அவ்வளோதான். திங்கள் மதி அப்படின்னு இரண்டு சந்திரனை வச்சு இரண்டு வாக்கியங்கள் எழுத சொல்லணும். அதில் வந்து சந்திரங்கிறதை எடுத்துகிட்டு திங்கள் மதின்னு போடலாம். புத்தகத்துக்கும் அதே மாதிரி தான். அம்மா தாய் அப்படிங்கிறதுக்கு அப்படி தாய் அப்படின்றத வச்சு அம்மாங்கிறத வச்சு இரண்டு வாக்கியம் எழுதணும். அதில் அம்மான்ற இடத்துல அன்னைன்னு போட சொல்லிடலாம்.
அடுத்தபடியாக படிப்பேன் மின்னுவேன் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த பிரித்து பிரித்ததையெல்லாம் தனித்தனியாக படித்து அதை ஒன்று சேர்த்து நன்றாக வேகமாக படிக்க பழக வேண்டும். இதில் உள்ள உயிருள்ள பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்களை தேடி பிடிச்சி எழுத சொல்லணும். இது ஈஸியாக எழுதிடுவாங்க குழந்தைகளை. ஏன்னா ஒரு முறைக்கு 4 முறை வாசித்தால் அது எதெல்லாம் உயிருள்ள பொருட்கள் எதெல்லாம் உணவுப் பொருட்கள்னு அவங்களே வந்து சொல்லிடுவாங்க, ஈஸியாக எழுதிடுவாங்க. அடுத்தபடியாக படிப்பேன் மகிழ்வேன், இதை படித்து பார்த்து மாணவர்கள் அதனுடைய இன்பத்தை உணர வேண்டும். அதே மாதிரி இதுவும் தான், படிப்பேன் சிறகடிப்பேன். அதற்கு அடுத்தபடியாக நான் வீட்டு தோட்டம் அமைக்க விரும்பினா என்னென்னவெல்லாம் நம்ம பயிரிடுவேன்னு அந்த குழந்தைகளை கேட்டு அதை எழுத சொல்லலாம். என்ன பயிர்கள்லாம் அவங்களுக்கு பிடிக்குமோ அதை வந்து பயிரிடாது எழுத சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த பயிரிட்ட என்ன பயிரிட்டாங்களோ அதில் இருக்கிற ஏதாவது 3 செடிகளினுடைய இலைகளை வரைந்து அதன் பெயர்களை எழுத சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் வீட்டில் இடம் இல்லை வீட்டு தோட்டம் அமைக்கிறதுக்கு அப்படின்னா பூந்தொட்டி வாங்கி அதில் செடி வைக்கலாம். கிட்டத்தட்ட அனைத்து செடிகளுமே பூந்தொட்டியில் வளரக்கூடியவை தான். அதற்கடுத்து ஏன் வண்ணத்து பூச்சிக்கும் வண்ணத்து பூச்சிக்கும் மண்புழுவுக்கும் நன்றி தெரிவித்து கடிதம் எழுதணும். சரிங்களா? அது வந்து அவர்களாகவே எழுத சொல்லலாம், எழுதி விடுவார்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.